நம்ம கொஞ்சம் உங்களுடன் சேனலில் குறட்டை தொந்தரவுக்கு ஒரு தீர்வை பற்றி பார்க்கலாம். இந்த குறட்டை சத்தங்கிறது வந்து குறட்டை விடுறவங்களுக்கு வந்து அந்த அது எப்படிங்கிறது தெரியாது. ஆனால் பக்கத்தில் தூங்குறவங்களுக்கு அது கண்டிப்பாக ஒரு பெரிய தொந்தரவாக இருக்கும். இந்த குறட்டை சத்தங்கிறது நிறைய பேருக்கு வந்து தூங்கும்போது இருக்குது. இந்த மாதிரி இந்த குறட்டை விடும்போது அவங்க ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் போகும்போது அந்த மாதிரி குறட்டை விடுறாங்க. அப்படி விடும்போது அவங்க பக்கத்தில் தூங்குறவங்கெல்லாம் வந்து அந்த குறட்டை சத்தத்தால் அவங்க தூங்க முடியாமல் அவதிப்படுறாங்க. அப்படி குறட்டை விடுவாங்கன்னா அவங்க பக்கத்தில் படுக்கிறதுக்கோ இல்லை அவங்க கூட தங்குறதுக்கோ அவங்க யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி நிலைகள்லாம் இருக்குது. ஈவன் வெளிநாடுகளில் கூட ஒரு ஜோக்காக கூட நம்ம படிச்சிருப்போம், ஹஸ்பண்ட் குறட்டை விடுறாங்கக்காக அவங்க மனைவி வந்து டிவோர்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் படிச்சிருக்கோம். ஸோ அந்த குறட்டை சத்தத்தை வச்சே இப்போது ரீசெண்டாக ஒரு படம் குட் நைட்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்களா? அது ரொம்ப காமெடியாக இருந்தது, நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஹிட் ஆச்சு. காரணம் வந்து நம்ம நடைமுறை வாழ்க்கையில் வந்து நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள் தான். இந்த குறட்டை சத்தம் ஏன் வருது? ஒரு அதாவது ஒரு மனிதன் வந்து ஆழ்ந்த நிலையில் தூக்கத்தில் போகும்போது அவனுடைய வாய், தொண்டை, நாக்கு இதெல்லாமே வந்து ரிலாக்ஸாக இருக்குது. அந்த சமயத்தில் அந்த குறட்டை சத்தம் வருது. இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதாவது கோல்டு இருக்கலாம், காஃப் இருக்கலாம், அலர்ஜியாக இருக்கலாம், ஈவன் ஓவர் வெயிட்டாக இருந்தால் கூட இந்த குறட்டை சத்தம்லாம் வரும். ஸோ இந்த குறட்டை விடுறவங்களுக்கு வந்து அவங்க வந்து குறட்டை விடும்போது மூக்கால் சுவாசித்தாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. அதாவது அவங்களுக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருக்காது. ஆனால் அதே இது அவங்க வாயால் சுவாசிக்கும் போது கண்டிப்பாக ஹார்ட் சம்மந்தமான ப்ராப்ளமாக வந்து அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த குறட்டை வந்து அதை அலட்சியமாக விடக்கூடாது. ஏன்னா அவங்க குறட்டை விடுறவங்களுக்குமே அவ்வளோ ஒரு தர்ம சங்கடமாக இருக்கும். நம்மளால் வந்து மற்றவங்க தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது, நமக்கு அதை நம்ம அறியாமலே நம்ம விடுறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பல சங்கடங்களுக்கு அவங்க உள்ளாவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு எளிய வைத்தியம்தான் இது. இது நான் வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்கள்கிட்ட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் தான். வெத்தலை வந்து ஒரு ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க, ஒரு மிளகு எடுத்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை. அதாவது வெத்தலை ரெண்டு வெத்தலை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்துட்டு இதை வந்து மிக்சியில் கொஞ்சம் நீங்கள் அதை போட்டு நல்லா ஒரு கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துட்டு அது கூட அதை அதை வந்து ஒரு ஐம்பது எம்எல் நெய் வந்து ஒரு வாணலியில் ஊற்றி இந்த அரைச்ச பவுட்ரு அதில் போட்டு நல்லா மிக்சிங் பண்ணி நல்லா கிண்டி சூடு பண்ணி இறக்கி வச்சுருங்க. அது ஒரு லேகியம் பதத்துக்கு வந்துடும். இதை வந்து நீங்கள் காலையிலையும் இரவுலையும் சாப்பிடலாம். இது கூட தேன் கலந்தும் நீங்கள் சாப்பிடலாம். தேன் கலந்தாலும் உங்களுக்கு வந்து அது ஒரு சுவையாக இருக்கும். உங்களுக்கு அந்த கசப்புத்தன்மை, அந்த காரம் மிளகோட காரம்லாம் இல்லாமல் இருக்குன்னா தேனும் நீங்கள் கலந்துக்கலாம். இது காலையில் ஒரு ஸ்பூன், குறிப்பாக கண்டிப்பாக இரவில் ஒரு ஸ்பூன் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த குறட்டையிலேருந்து நீங்கள் வந்து விடுபடலாம். இது வந்து நம்ம டெய்லி சாப்பிடக்கூடியது. இது வந்து உங்களுக்கு மிளகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்றதுனால உங்களுக்கு சளி தொந்தரவு இருந்தாலும் அதுக்கும் சரியாக இருக்கும். அந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் வந்து இந்த தேன், நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்க்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அது இல்லாமல் நீங்கள் சாப்பிடலாம். அது மாதிரி கர்ப்பிணி பெண்கள் அவங்களுமே கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சேரக்கூடாதுன்னா அவங்க வந்து கர்ப்பிணி பெண்கள் டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் சாப்பிட வேண்டாம். இதுக்கு வந்து இன்னொரு தீர்வு இருக்குது. அதாவது முத்திரை வைத்தியங்கிறது. முத்திரை வைத்தியங்கள் வந்து நிறைய பேர் வந்து தெரிஞ்சிருப்போம். பல்வேறு தரப்பட்ட முத்திரைகள் மூலமும் நம்மளுடைய உடம்புள்ள பல நோய்கள் நம்ம வந்து குணமாக்க முடியும். அதில் இந்த குறட்டை ஒன்று. இந்த முத்திரை வைத்தியத்தில் வந்து இது வாயு முத்திரை, வாயுக்கான முத்திரை. இந்த முத்திரையை வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கையில் வச்சு இந்த முத்திரையை வச்சு நீங்கள் இதுக்கு ப நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல உள்ள எக்ஸஸ் வாயெல்லாம் வெளியேறி நமக்கு வந்து நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் வரும். அந்த உறக்கத்தில் வந்து இந்த குறட்டை தொந்தரவு வந்து வருவது வந்து நமக்கு தடுக்கப்படும். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் காலையில் பத்து நிமிஷம், சாயங்காலம் பத்து நிமிஷம், அதாவது தூங்க போகிறதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் பத்து நிமிஷம் இதை முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள எக்ஸஸ் வாயெல்லாம் வந்து வெளியேறி உங்கள் அந்த சுவாசத்துக்கு உண்டான தடை வந்து ஏற்படுவது வந்து நிறுத்தப்பட்டு உங்களுக்கு வந்து குறட்டை இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கத்துக்கு நீங்கள் நல்லா செல்லலாம். அதனால் உங்களோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் மட்டும் மகிழ்ச்சியாக இல்லாமல் உங்கள் பக்கத்தில் உங்களும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக தூங்குவாங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.